என்ன கேள்வி? என்னவா கேள்வி என்ன?
தீய சக்திகள் வேற ஏதாவது ஒரு கம் கமிட்மெண்ட் இருக்குங்க ஐயா? வேற ஏதாவது இருக்கா? நிறைய பேர் பிரெயின் வாஷ் பண்ற அப்படி இருக்கு இப்படி இருக்குன்றாங்க. அது ஏதாவது இருக்கா? உங்க பார்வைக்கு ஏதாவது தெரியுதா? எனக்கு ஆவாதவங்க அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்றது எனக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் நடைமுறையில பார்க்க போது ஏதோ ஒண்ணு ஒரு செய்வனா இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க மாதிரி இருக்கு. எதிரிகளை யாருன்னு சொல்ல முடியல. ஆனா இங்க வந்துட்டோம்னா ஏதோ ஒரு கெட்ட ஒரு துர்து தீய சக்தி மட்டும் ஒண்ணு வந்து என்ன தொடர்ற மாதிரி இருக்குதுங்க ஐயா. அது மட்டும்தான் மனசுல குறை. பொண்ணோ பொருளோ பணம் காசுன்னு எதுவும் கேட்கல ஐயா. என்ன ஒரு நாலு நாள் போக விடுது, வாழ விடாத அளவுக்கு பண்ணுது. கையெல்லாம் ஒரு திடீர்னு ஒரு மாதிரி என்ன அறியாதையே நரங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் டைம் மாறுதுங்க ஐயா. அது மட்டும்தான் இப்ப எனக்கு கொஞ்சம் கம்மி ப்ராப்ளமா இருக்கு மனசுக்குள்ள. இதெல்லாம் நானே மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறவ. ஆனா என்னோட உடம்பு தோற்றத்தையும் உணர்வையும் பார்க்க போது அம்மாண்ட போனா நல்லா இருக்கேன். அமாவாசை தங்கனாவோ போயிட்டு வரப்போது நல்லா இருக்கேன். அந்த அம்மான்னு போய் எந்த கோயில விழுந்தாலும் ஒரு டக்குன்னு ஒரு துடிப்போ மாற்றம் வருது. மத்த டைம்ல ஏதோ ஒரு அட்டாக் ஆகுற மாதிரி இருக்குங்க ஐயா. அது மட்டும் தான் எனக்கு இப்போ ப்ராப்ளம்.
பயப்படாதீங்க. அதாவது எப்போ வந்து நீங்க பிளாக் மேஜிக் நினைக்கிறீங்களோ அப்போ பிளாக் மேஜிக் இந்த மாதிரி கெட்ட சக்தி இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் போயிடுச்சு.
சரிங்க ஐயா, சரி.
அது போனதுனால தான் இங்க வந்திருக்கிறீங்க. ஸோ எப்போ நீங்க பாபா கிட்ட வந்தீங்களோ அப்போ உங்களுக்கு இந்த கெட்ட சக்தி, இந்த மாதிரி துர் நடவடிக்கைகள், கெட்ட கனவு, நோய், பயம், இந்த மாதிரி பீதி, பதட்டம் எல்லாம் முடிஞ்ச முடிவுக்கு வந்துடும்.
சரி.
சரியா? இன்னிலிருந்து உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் நடக்காது. சாயப்பா கூட இருப்பார். மணி அடிக்குதா? அப்பா அடிக்கிறார். அதனால
அந்த வாழ்க்கை வார்த்தையே மனசுக்கு பணம் காசு வார்த்தையே எனக்கு சந்தோஷமா இருக்குங்க ஐயா. உண்மையாவே நிறைஞ்சிருக்கு மனசு. உடஞ்சுதான் வந்தேன்.
எத்தனை பேர் பேசுறாங்க அவங்க எதிர்க்க? எத்தனை பேர் பேசுறாங்க?
ஆ நிறைய பேர் ஒரு செகண்ட்ல நிறைய பேர் பேசுனாங்க ஐயா.
எத்தனை?
நாலு அஞ்சு கால இவரு என்னமோ இன்னொருத்தர் கூட சொன்னீங்களே, கலெக்டர் யாரோ ஒருத்தவங்க பேசுறாங்கன்னு சொன்னீங்க.
ஆ
முக்கியமான விஐபி ஒருத்தவங்க யாரும் ஆஹ் சர்ச்சு பேசுனாங்க.
ஆ அதனால யாரும் ஜட்ஜா இருந்தாலும் சரி, பியூனா இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சாயப்பா முன் அனைவரும் சமம்.
ஏழை பணக்காரங்க வசதி எல்லாம் அவர் கிடையாது, மனசுதான் பாப்பாரு.
அதெல்லாம் கிடையாது. நல்லவனா கெட்டவனா தான் பார்ப்பார். நல்லவனா கெட்டவனா நீ நீ வந்து என்கிட்ட பக்தியா இருக்கிறியா, நான் உனக்கு சக்தி தரேன்.
என் மேல நம்பிக்கை அன்பு வச்சா போதும், அது மட்டும் தான் கேக்குறாங்க. வேற எதுவுமே இல்ல. உன்ட்ட வேற எதுவும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல.
என் மேல நம்பிக்கை வை, உன் மேல நம்பிக்கை வை, உன் மேல நீ ஏன் நம்பிக்கை வை.
ஆஹ் நம்பிக்கை வைக்கணும்.
எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, நோய் இருக்குது, பயம், பேய் இருக்குது, பயம்.
அதையும் தாண்டி எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க, எதிர் வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க, யாரோ என்னென்னமோ பண்ணிட்டாங்க, செஞ்சிருக்காங்க, செய்தல் பண்ணிருக்காங்க, தோஷம் இருக்கு, தோஷம் இருக்கு நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்துடும்.
எதுவும் செஞ்சிருக்கிறாங்க போயிருக்காங்க. நான் ஆஹ் ஆஹ்
நீங்க கதவை திறந்து விட்றீங்க எல்லாம்.
எதுவுமே நான் எங்க கதை திறந்து விட போறேன்.
கதவு திறந்து கதவு திறந்து விட்டா
மனச மனச அப்படி விடக்கூடாது, அததான் அப்படி சொல்றீங்க.
கதவு திறந்து விடுறீங்க, பிளாக் மேஜிக் வந்துடுச்சு, அந்த நோய் வந்துடுச்சு, இந்த நோய் வந்துடுச்சு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க.
ஆஹ்
அப்போ உங்கள்கிட்ட வந்து தங்கிடும். இப்ப இரும்பு கதவு போட்டு அடைச்சிருக்கேன், இப்ப ஒண்ணும் செய்ய முடியாது. பாபா இருக்கார், பாபா இருக்கார்.
இருக்காரு சாய்ராம் சொன்னாங்க.
கிட்ட திரும்பி திரும்பி பார்க்கலாம், கட்டு போட்டு காப்பாற்ற.
சரி, அப்பா நினைச்சிட்டு படுக்கிறாங்க ஐயா. ராத்திரில அம்மான்னு சொல்லிட்டு போறோமா ஐயாவும் ஒண்ணு மல்ட்டு வேலைக்கிழமானா இன்னில இருந்துங்க ஐயா, இனி நான் வார்த்தையை சொல்லல, வேலைக்கிழமானா கவுச்சு சாப்பிட மாட்டேங்க ஐயா. ஐயா நினைச்சுக்கிறேன், சப்போஸ் வரமுல ஒரு சூழ்நிலை நான் இருந்தாலும் அவருக்காக வேலைக்கிழமை நான் தியாகம் பண்றேன், கவுச்சு சாப்பிட மாட்டேன் இனிமேட்டுக்கு. ஞாபகம் அந்த ஞாபகத்தையே அவரை மறந்த மறக்கவும் எனக்கு கூட கிளம்ப மறந்துடவும் கூடாது. அவருக்காக நான் இந்த வேலைக்கிழமைய ஆஹ் எனக்கு அது அந்த வேலைக்கிழமையே மறந்துடக்கூடாது, மறந்து
அவருக்காக இல்ல, உங்களுக்காக பண்றீங்க. அதுனா அது நீங்க சாப்பிடும்போது அவங்க நன்மையா? உங்க தான் நன்மை.
நன்மை. அதனாலதான் அவர் நினைச்சு வேலைக்கிழமைனா கவுச்சு சாப்பிடாம நான் இன்னில இருந்து இந்த ஐயாட்ட வந்து போனதுக்கு ஐயாக்காக நான் நினைச்சு எனக்காக ஆஹ் அப்புறம் அவன் வேலைக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி அந்த கிழமைய மறந்துடக்கூடாதுங்க ஐயான்ற.
சத்தியம், சத்தியம்.
வாரத்துல ஏழு நாள் கிழமை இல்லையா, அந்த வேலைக்கிழமை நம்ம மறந்து போயிட்டோம்னா தெரியா சொன்ன. அதனால அந்த ஞாபகத்தை எனக்கு ஐயா கொடுக்கணும். அவர் நினைப்ப எனக்கு மனசுல கொடுத்தா போதுங்க ஐயா, அது போதும், வேற எதுவும் நான் கேட்கல. ஆஹ் திருப்பி இனிமேல் ஐயா கிட்ட நான் வரணும், அவரோட அனுகூலம் எனக்கு கிடைக்கணும், இதை நான் மனசுல என்னைக்கு கட்டுப்பாடா வச்சுக்கணும். ஏற்கனவே சனிக்கிழமைனா சாப்பிட மாட்டேன், அமாவாசை கிருத்திகை சிவனோட பிரதோஷம் அந்த மாதிரிலாம் இருப்பான் பௌர்ணமின்னு. அவருக்காக ஒரு நாள் நினைச்சு வேலைக்கிழமையும் சாப்பிடாம இருக்கிறாங்க.
உங்களுக்காக, உங்களுக்காக.
ஆஹ் எனக்காக. ஆஹ் அது உண்மைதான், அவருக்காக இல்ல, என்ன நினைச்சு என்னோட குறை தீரணுன்றதுக்காக சாய்ராம் சாயப்பா நினைச்சுக்கிட்டு வீட்டுல எங்க இருந்தாலும்.